எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்த கோட் நம்ம Thalapathy Vijay sir படம் செம வெறித்தனமா இருக்கே. Venkat Prabhu சார், நீங்க எதிர்பார்ப்பதை எட்டிப் பார்த்து ரொம்பவே மாசாக ஒரு படம் கொதண்டு வந்துட்டார். இதில் பிரேம்ஜியோவலை கோமேடி பண்ணி கலக்கிருப்பான். ஆனா யுவன் ஓட மியூசிக் அதானே பிரமாதமா தூக்கிடுதும். கூஸ்பம்ஸ் கேரண்டி. இது எதுவும் இல்ல, படம் முழுக்க கிளைமாக்ஸ் ஹைலைட் என்னன்னு கேட்டீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அண்ணா அவங்கள வந்து கேப்டன் பிரபாகரன் மாதிரி செம கெட்டப்புல ரகளையா அடிச்சு இருக்காங்க. தியேட்டர்ல இருந்த பசங்க கேப்டன் சரே பாத்துரங்கன்னா கேரண்டி மாறி மழைதான். அப்புறம் ஒரு மாஸ் அடுத்த உச்சம் தல அஜித். இவரு என்ட்ரி கொடுத்தா ல ஒரு செகண்ட் கூட நிச்சயம் குளமோடாதுச்சு. தலா பைன்ஸ் ஆய்வன்ல இப்படி பாய்றாங்கன்னா இனிமே தியேட்டர் சேஃபே இருக்குமா? பாத்திருக்க போன பசங்க ஏலம் சுடிக்கிடுச்சு. சிஎஸ்கே பிளேயர்ஸ் கைமியூ ஆதுவம் எம்எஸ் தோனி ஸ்பெஷல் அப்பரன்ஸ் ரொம்பவே அருமையாக போட்டிருக்காங்க. அந்த சீன் வந்தா தியேட்டர்லா போடு வாங்கறதுக்கு சான்ஸ் இல்லை. தோனியா பாடா பீரியும் வேற லெவல் எக்ஸைட்மெண்ட் தான். படம் மிஸ் பண்ணேல்னா seriously you miss a big celebration. Visuals வேற மாதிரி இருக்கு, பட் சோரி தான் அங்கா மாயிண்டா புலே டச்சைனம். இது கண்டிப்பா மிஸ் பண்ணா கூடுது. நான்கு டோட் எட்டு ஐந்து ரேட்டிங் இருந்தாலும் அங்கா எக்ஸ்பீரியன்ஸ் ஃபுல் ஐந்து இன் கீழ் ஐந்து தான். தியேட்டர் லாப பக்கா.